நாம் வாழும் பூமி ஒவ்வொரு நாளும் தன்னை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு நாளில் திடீரென்று பூமி சுழற்சியை நிறுத்திவிட்டால் என்ன ஆகும்? முதலிலே பூமியினுடைய சுழற்சி வேகம் அதிகமானது. மணிக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபது கிலோமீட்டர். இது திடீரென நிறுத்தப்பட்டால் பூமியின் மேலிருக்கும் அனைத்து பொருட்களும் நாம் உட்பட அதே வேகத்தில் முன்னோக்கி வீசப்படுவோம். விமான விபத்தை காட்டிலும் பெரும் தாக்கத்தை அது ஏற்படுத்தும். இப்போது ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். ஆனால் சுழற்சி இல்லாமல் போனால் ஒரு பகுதி ஆறு மாதம் பூரண பகலாகவும் மற்றொரு பகுதி ஆறு மாதம் இரவாகவும் மாறும். இது மண் உலர்ச்சி, வெப்பமயமாதல், உயிரின அழிவு ஆகியவற்றிற்கும் வழிவகுக்கும். மேலும் பூமியின் சுழற்சிதான் காந்த களத்தை உருவாக்குகிறது. அது இல்லாமல் போனால் பூமி கதிர்வீச்சுக்கு எதிராக பாதுகாப்பற்றதாக மாறும். ஆக பூமி சுழல்வது என்பது இயற்கையின் வாழ்வாதாரம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.